Hello everyone, welcome to Finely Shine. ஒவ்வொரு புது வருஷம் ஆரம்பிக்கும் போதும் சரி, இல்லைனா நம்ம ஏதாவது வாழ்க்கையில் சாதிக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும்போதும் சரி, உடனே நமக்கு வேண்டியதை கோல்ஸை செட் பண்ணி அதை நோக்கி போக ஆரம்பிப்போம். ஆனால் நிறைய பேர் அந்த கோல்ஸை நோக்கி தொடர்ந்து போக முடியாமல் பாதியிலே கிவ் அப் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி நேரத்தில் இப்படியெல்லாம் நம்ம கோல் செட் பண்ணி ஆகணுமா அப்படின்னு சில பேருக்கு தோணியிருக்கும். அப்படியே கோல் செட் பண்ணாலும் கடைசி வரைக்கும் செட் பண்ண கோல்ஸை கைவிடாமல் எப்படி அடையிறது அப்படின்னு சில பேருக்கு கேள்வி வந்திருக்கும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் தெளிவான பதிலை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கு இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் உடனே உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் கோல்ஸ் அல்லது குறிக்கோள், லட்சியங்கள் இதெல்லாம் இருந்தே தான் ஆகணுமா? நம்ம டெய்லி லைஃப்பில் எது வருதோ அதை அப்பப்போ சந்திச்சுட்டு வாழ்கிற வரைக்கும் வாழ்ந்துட்டு போகலாமே இப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்த உங்கள் கூட நான் ஷேர் பண்ணி ஆகணும். நியூரோ சயின்ஸ் ஃபீல்டில் மட்டும் இல்லாமல் பல ஆராய்ச்சிகளில் லைஃப்பில் இலக்குகள் இருக்கிற மனிதர்கள் தான் இந்த லைஃப்பை முழுமையாக வாழ்கிறாங்க அப்படின்னு வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அது எப்படின்னு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். 2013 நேச்சர்ன்ற ஜேர்னலில் வெளியாக்கப்பட்ட ஒரு ஆராய்ச்சியில் ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில குறிக்கோளை செட் பண்ணும்போது அவனுக்குள்ள ஒரு அற்புதமான மாற்றம் நடக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிக்கோளும் லட்சியமும் நமக்குள்ள செட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காவே ஒரு சுய வழிகாட்டி, அதாவது செல்ஃப் கைடன்ஸ் சிஸ்டம் நமக்குள்ள உருவாகுதுன்னு அதில் விளக்கப்பட்டிருக்கு. நம்ம லைஃப்ல கோல்ஸை நோக்கி போகும்போது நம்மளை வழி நடத்துறதுக்கு தேவையான ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பிரெயின் கெமிக்கல் நம்ம மூளை பகுதியில் சுரக்கப்பட்டு நம்ம கோல்ஸ் அடையறதுக்கு பல நல்ல முடிவுகள் எடுக்கிற இன்ஃப்ளூயன்ஸை அது நம்மளுக்கு கொடுக்குதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு கோல் செட் பண்ணும்போது நம்மள அறியாமலே அதை முதல்ல நம்ம இமேஜினேஷன், அதாவது கற்பனையில காட்சிப்படுத்துவோம். இதன் மூலமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு ஆழமான கனெக்ஷனை நம்மளோட குறிக்கோள்கள் மூலமா உருவாக்கி வாழ்க்கையை முழுமையாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும் அப்படின்றதையும் ஆராய்ச்சியாளர்கள் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இந்த வரிசையில 2013 எக்ஸ்பெரிமெண்டல் சைக்காலஜின்ற ஜேர்னல்ல வெளியாக்கப்பட்ட ஒரு ரீசர்ச்ல நம்ம ஸ்ட்ராங்காக அடையணும்னு நினைக்கிற லட்சியத்தை நோக்கி நம்ம போகும்போது நம்ம இமோஷன்ஸ் அதில் அதிகமாக இன்வால்வ் ஆகுது. இதனால வரக்கூடிய தடைகளை ஆட்டோமேட்டிக்காகவே கடந்து வரக்கூடிய மைண்ட் பவர் நமக்குள்ள உருவாகுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நம்ம உடல்லையும் மனதிலையும் ஒரு பாசிட்டிவான மாற்றத்தை உருவாக்கி நம்மளோட இமோஷன்ஸ் கூடவும் பிரபஞ்சம் கூடவும் ஒரு ஆழமான கனெக்ஷனை கொடுத்து இந்த மனித வாழ்க்கையை முழுமையா வாழ்றதுக்கு நம்ம கோல்ஸ் நமக்கு உதவி செய்யுது. இந்த அற்புதமான வாழ்க்கை குறிக்கோளை பாதிலே கைவிடாம அது நினைவாகிற வரைக்கும் தொடர்ந்து பயணிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புற 3 டிப்ஸ் உங்க கூட நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். அது என்னன்னு பார்க்கலாமா? Number 1, connect your feelings with your goals.
மனிதர்களா பிறந்த நம்ம எல்லோருமே நிறைய இமோஷன்ஸும் ஃபீலிங்ஸும் நிறைஞ்சவங்க தானே நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொதுவாகவே எந்த விஷயத்துல நம்ம அதிகமா ஆர்வம் வச்சிருக்கோமோ அதை தான் நம்ம திரும்ப திரும்ப செய்யறதுக்கு ஆசைப்படுவோம். இந்த வகையில நீங்க உங்க வாழ்க்கையில செட் பண்ண குறிக்கோள்களுக்கு உங்க இமோஷன்ஸ் மூலமா உயிர் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அதை எப்பவுமே உங்களால கைவிட முடியாது. உதாரணத்துக்கு நீங்க உடல் எடையை குறைக்கணும், அதாவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஒரு கோல் செட் பண்ணிருக்கீங்க. ஆனா வெயிட் லாஸ் பண்றதை எல்லாரும் பண்றதுனால நம்மளும் பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா, இல்லைன்னா அது வெறும் ஒரு கடமையா பாத்தீங்கன்னா அதை அடையறதுக்கு நீங்க எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு பாரமா தான் தெரியும். ஆனா இந்த உடல் குறைக்கிற இலக்கை உங்க உணர்வோட நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா அந்த ஸ்டெப்ஸ்ல எவ்வளவு வலி வந்தாலும் அதை நீங்க திரும்ப திரும்ப சந்தோஷமா செய்ய முடியும். நீங்க உடலை குறைச்சிட்ட பிறகு நீங்க போடக்கூடிய அழகான உடைகள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்னம்பிக்கை, இந்த மூமெண்ட்ஸ்லாம் நீங்க ஆழமா நினைச்சு பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்க கோல் உங்க இமோஷன்ஸ் கூட கனெக்ட் ஆகும். நீங்க உங்க இலக்குகளை கைவிடணும்னு நினைக்கிறப்போ எதெல்லாம் நீங்க மிஸ் பண்ண போறீங்கன்னு உங்களுக்கு உணர்த்தப்பட்டுட்டே இருக்கும். உங்க இலக்குகள் கொஞ்ச நாட்கள்ல அழகான ஒரு வாழ்க்கை உங்க கையில கொண்டு வர போகுதுன்னு நீங்க நினைச்சு அந்த ஃபீலை உங்களுக்குள்ள நீங்க கொண்டு வரும்போது உங்களால உங்க இலக்கை அடையிற வரைக்கும் அதை ஈஸியா கைவிடவே முடியாது. Number 2, reward yourself. பல குடும்பங்கள்ல இன்னைக்கு சின்ன குழந்தைகளை ஆர்வப்படுத்துறதுக்கு ஒரு விஷயத்தை செஞ்ச பிறகு ஏதாவது பரிசு கிடைக்கும்னு சொல்லி அந்த குழந்தைகளை ஊக்கப்படுத்துவாங்க. இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருமே ஒரு காரியத்தை செஞ்சு முடிக்கும் போது அதுல இருந்து ஒரு நல்ல பலன் இருக்குன்னு தெரிஞ்சா அதை செய்யறதுக்கு அதிகமான மோட்டிவேஷன் கிடைக்கும். இந்த மெத்தட்டை நம்ம கோல்ஸ் அடையறதுக்கும் தொடர்ந்து அந்த பாதையில பயணிக்கிறதுக்கும் நம்மளையே நம்ம மோட்டிவேட் பண்றதுக்கு பயன்படுத்தி கண்டிப்பா பயனடைய முடியும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நீங்க 10 கிலோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு 2 கிலோ உங்க உடல் குறையும் போது உங்களுக்கு பிடிச்ச ஒரு ட்ரெஸ்ஸை வாங்க ஷாப்பிங் பண்ணி உங்களுக்கு நீங்களே பரிசா கொடுத்துக்கலாம். இப்படி பண்ணும்போது நம்மள அறியாமலே அந்த ஒவ்வொரு 2 கிலோவையும் குறைக்கிறதுக்கு கூடுதலான மோட்டிவேஷன் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய இலக்கையோ தூர நோக்கி இலக்கையோ நீங்க நோக்கி போகும்போது ஒவ்வொரு ப்ரோக்ரஸ்க்கும் ஒரு ரிவார்ட் ஆரம்பத்திலே என்ன கொடுக்க போறீங்கன்னு செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த சின்ன சின்ன ப்ரோக்ரஸ் மூலமா படிப்படியா எண்ட் கோலை உங்களால ஈஸியா அடைய முடியும். Number 3, visualise end results. Visualisation அப்படின்றது லா ஆஃப் அட்ராக்ஷன்ல நீங்க நினைச்சதை அடையறதுக்கு முக்கியமான ஒரு டெக்னிக். உங்களோட ஒவ்வொரு இலக்குகளையும் அடைஞ்சிட்ட பிறகு கடைசியா நீங்க வெற்றி அடைஞ்ச காட்சியை உங்க மைண்ட்ல விஷுவலைஸ் பண்ணிட்டே வரும்போது பல அற்புதங்கள் நடக்கும். இந்த எண்ட் ரிசல்ட், அதாவது நீங்க உங்க கோலை அடைஞ்சிட்ட உடனே அதை நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, யாருக்கிட்ட முதல்ல ஷேர் பண்ணுவீங்க, யாருக்கு thanks சொல்லுவீங்க, எவ்வளவு திருப்தியும் சந்தோஷமும் உங்களுக்குள்ள அந்த மோமெண்ட்ல வரும், இந்த மாதிரி அந்த வெற்றி அடைஞ்ச தருணத்தோட காட்சியை டெய்லி நீங்க விஷுவலைஸ் பண்ணிட்டே வரும்போது இந்த ரிசல்ட் நிச்சயமா உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் உங்களுக்குள்ள உருவாகி அதை நோக்கி இன்னும் வேகமா போக ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லாம டெய்லி விஷுவலைசேஷன் பண்ணும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன், அதாவது ஈர்ப்பு விதி கான்செப்ட்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த காட்சியை மெசேஜ் அனுப்பி அது உங்க வாழ்க்கையில இந்த விஷுவலைசேஷன் மூலமா வெற்றியா இருக்க முடியும். ஸோ உங்க ஒவ்வொரு இலக்கையும் செட் பண்ணும்போதே அதை அடைஞ்சிட்ட காட்சியையும் உருவாக்கி அதை நீங்க டெய்லி விஷுவலைஸ் பண்ணிட்டே வாங்க. நிச்சயமா இந்த பிரபஞ்சத்தோட உதவியோட அது நிஜமாகிற சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் மனிதர்களையும் உங்க வாழ்க்கையில ஈர்த்து உங்க இலக்குகளை இன்னும் சுலபமா அடைஞ்சு கண்டிப்பா வெற்றி அடைவீங்க. இன்னைக்கு வாழ்க்கையில இலக்குகள் இருக்கிறது எவ்வளவு முக்கியம், அந்த இலக்குகளை நோக்கி கடைசி வரைக்கும் பயணிச்சு எப்படி வெற்றிகளை அடையிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க அன்பானவங்க கூட ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.